அடுத்தபடியாக கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலர் ஐடன் சோனி அவர்கள்.
என்றதை செய்வோம், இல்லாதவர்க்கை என்ற தாரக மந்திரத்தின் சொந்தக்காரர் தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கொள்கை கோட்பாடோடு மதுரை மண்ணிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கண்ட இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் நமது நம்மை எல்லாம் வழி நடத்திய அன்பு தலைவர் கேப்டன் அவர்களை வணங்கி, கேப்டன் அவர்களுக்கு என்றைக்குமே சிங்கத்தினுடைய குகையிலிருந்தான் புறப்பட்டு பழக்கம். அதே ஒரு சிங்கத்தினுடைய குகையிலே அன்னியார் அவர்கள் இன்றைக்கு கடலூரிலே மாநாடு என்று அறிவித்திருக்கின்றார்கள். அந்த சிங்கத்தினுடைய குகையிலிருந்து அடுத்த சிங்கம் புறப்பட்டு விட்டது என்பதற்காக அடையாளம் காட்டுகின்ற விதத்திலே நம்முடைய மாநாடை கடலூர் மண்ணிலே துவங்கியதற்கு அன்னியார் முதல் அன்னியார் அவர்கள் பொறுப்பேற்று முதல் மாநாடு அந்த குகைக்குள்ளாலிருந்து எழும்பி இருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்திலே ஒரு வெற்றிடம் இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். அந்த வெற்றிடம் இன்றைக்கு அன்னியார் அவர்கள் கடலூரிலே மாநாடு என்று அறிவித்தவுடன் அந்த வெற்றிடம் நிரம்ப துவங்கிவிட்டது. இனி வருங்காலத்திலே அன்னியார் அவர்களும் எங்கள் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களும் இரு திசையாக தமிழகத்திலே வலம் வருகின்ற போது, பட்டி தொட்டி எல்லாம் கிளைக்கழகங்களை வலம் வருகின்ற போது அந்த வெற்றிடம் நிறைவேறும் என்பதை அன்னியாரிடத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஈரோடு சட்டமன்ற தேர்தல் நடக்கின்ற போது அன்றைக்கு அன்னியாரிடத்திலே நான் சொன்னேன், இந்த உயிர் மாண்டுவதற்கு முன்னால் அன்னியார் அவர்கள் இந்த தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த உயிர் மாளும் என்று சொன்னேன். ஆனால் இப்போது சொல்லுகின்றேன், அன்னியார் அவர்கள் முதலமைச்சரான பிறகுதான் இந்த உயிர் மாளும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமைக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே வெற்றிடம் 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 என்று சொல்கின்றார்கள். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு இங்கே இருக்கின்ற அத்தனை பேர் அத்தனை பேரும் நினைத்தால் கண்டிப்பாக அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு உங்களால் முடியும் என்பதை இந்த இந்த பொதுக்குழுவிலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒவ்வொருவரும் உழையுங்கள். உழைப்பிற்கு எங்கும் பலமில்லாமல் இருக்காது. உழைப்பு தான் நமக்கு முக்கியம். ஒவ்வொருவரும் தன்னுடைய உழைப்பை கழகத்திற்காக செலவிடுங்கள். அந்த உழைப்பின் வழியாக நமது அன்னியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆகுவார் என்பதை நான் இந்த பொதுக்குழுவிலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு புது புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற அண்ணன் எல் கே அவர்களுக்கும் ஏ பார்த்தசாரதி அண்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய அருமை தம்பி எங்களை வழிநடத்துகின்ற தம்பி எங்க போன முப்பதாம் தேதி என்னுடைய என்னுடைய உயிர் என்னுடைய நாடு மண்ணிற்கு வந்திருந்தார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்திலே வந்தார்கள். அன்றைக்கு தம்பி அவர்களை பார்த்து நான் கேட்டேன், ஒரு நடைபயணம் போடுவோமான்னு கேட்டேன். அப்போ அந்த தம்பி சொன்னார், அம்மா சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு ஒட்டுமொத்த சுற்றுப்பயணம் செல்ல வேண்டும் என்று. அதை இப்போது நான் சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டிலே தம்பிக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர் பட்டாளங்கள் லட்சாதி லட்சம் பேர் இருக்கின்றார்கள். தம்பியினுடைய வருகையை எதிர்பார்த்து என்னுடைய தம்பி தமிழகத்தினுடைய விடிவெள்ளியாக நாளைய தமிழகமாக மாறுவார் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த பொதுக்குழு பொதுக்குழுவிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.